சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று சபரிமலையிலேருந்து நம்ம மண்டல மகர காலத்துக்கான ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதேபடி நேற்று அஞ்சு மணிக்கு ஆன்லைன் டிக்கெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட் டைமாக நம்ம சபரிமலைக்கு போகிறோம், நம்மளால் டிக்கெட் எப்படி புக் பண்ணணும்னு தெரியாதவங்களும் இந்த வீடியோ பார்த்துக்கலாம். இல்லை நான் நிறைய டைம் போகிறேன், ஆனால் நான் கடையில் கொடுத்து தான் புக் பண்ணுறேன், நம்ம செல்ஃபோன்லேயோ இல்லை வீட்டிலேயோ எப்படி ஆன்லைனில் புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து நம்ம வீட்டிலேயே செல்ஃபோன்லேயே புக் பண்ணிக்கலாம். நம்ம லேப்டாப்பில் புக் பண்ணாலும் இதே ப்ரொசீஜர் தான். இப்போ நாங்கள் எப்படி வீடியோ எப்படி அதை புக் பண்ணலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் செல்லில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் சபரிமலை டைப் பண்ணி அடிச்சாச்சுன்னா ஃபஸ்ட்டு சபரிமலை ஆன்லைன் வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ண உடனே நம்ம நார்மலாக நம்மகிட்ட ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்குது, ஆனால் எனக்கு யூஸ் பண்ண தெரியாது அப்படின்னா நீங்கள் நார்மலாக account password, mobile number password போட்டு லாகின் பண்ணிட்டு போயிடலாம். இல்லை புதுசாக நான் இப்போ தான் வரேன், எனக்கு எப்படி ஓப்பன் பண்ணதே கிடையாதுன்னா கீழே நியூ யூசர் ரெஜிஸ்டர்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணிக்கலாம். பண்ணால் ரெஜிஸ்டர் கிளிக் பண்ண பிறகு இங்கே ஃபோட்டோ கேட்கும், நீங்கள் ஃபோட்டோ கொடுத்துருங்க. உங்கள் நேம் கேட்கும். நேமில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், என்னோட நேம் முத்து குமார், அப்போ நான் முத்துன்னு கொடுத்துக்கிறேன். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா குமார் குமார்னு கொடுத்துக்கிட்டேன். கீழே அடுத்தால முத்துக்குமார் கொடுத்துட்டேன். இப்போ உங்கள் ஒருவேளை உங்கள் நேம் சிவான்னு மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட் நேமில் கூட சிவான்னு கொடுத்தா போதும். இதில் இன்னொரு விஷயம் என்னச்சுன்னா கீழே வந்து நம்மளோட ஐடி ப்ரூஃப் கேட்டிருப்பாங்க. இந்த பாருங்க, select your photo I D proof. இதில் வந்து நம்ம Aadhaar card, voter I D, passport, இதில் என்ன நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுங்க. அங்கே வந்து பெருசாக விசாரிக்க மாட்டாங்க தான், இருந்தாலும் நம்ம மேட்சாக கொடுப்போம், நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நம்ம நேம்லாம் கொடுத்து முடிச்சிடுறோம். நம்ம ஃபோன் நம்பர், ஏன்னா ஃபோன் நம்பர் ஓடிபி வரும், அதனால் ஃபோன் நம்பர் வந்து கரெக்டாக கொடுங்க. கொடுத்துட்டு இங்கே வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட சரியான டேட் ஆஃப் பர்த் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேல், இது வந்து ஜெண்டர் கேட்டிருக்கோம். மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல். ஃபீமேல்னு பார்த்தீங்கன்னா பத்து வயசு உட்பட்டவங்களும் ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களும் தான் சபரிமலைக்கு வராப்புல போட்டிருக்கோம். அது கீழே போட்டிருப்பாங்க பாருங்களேன், நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மேல் முடிஞ்சது. இன்னும் உங்கள் அட்ரஸ், உங்களோட இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த அட்ரஸை கொடுங்க. அட்ரஸ் டூ வந்து கொடுக்கணும் அவசியம் கிடையாது, ஏன்னா இந்த மேலே ஸ்டார் போட்டிருப்பாங்க, அதான் இம்பார்ட்டண்ட், அது மட்டும் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ இன் கண்ட்ரி வந்து இந்தியா தான். ஒருவேளை நீங்கள் சிங்கப்பூர்லேயோ இல்லை மலேசியாவிலையோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த நாட்டுக்கு எல்லாம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த நாட்டை சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டேட்டு தமிழ்நாடுனாச்சுன்னா கீழே தமிழ்நாடு டி வரிசையில் தமிழ்நாடு கொடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஆந்திரா கேரளானா அந்த ஸ்டேட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. சிட்டி, சிட்டினா அந்த டிஸ்ட்ரிக்ட் தான் கே சிட்டியாக கொடுக்குற மாதிரி வரும். நான் வந்து தூத்துக்குடி தூத்துக்குடி கொடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட்டோ அந்த சிட்டியோ அதை கொடுத்துக்கோங்க. பின்கோடு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரோட பின்கோடு நம்பர் உண்டு, அதை நோட் பண்ணி கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஐடி ப்ரூஃப் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆதார் கார்டு இருந்தால் ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இருந்தால் ஓட்டர் ஐடி, பாஸ்போர்ட் இருந்தால் பாஸ்போர்ட், எதை கொடுக்குமோ கரெக்டாக கொடுத்துக்கோங்க.
மெயில் ஐடி உங்கள்கிட்ட இருந்தால் கொடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாட்டும் மெயில் ஐடி இருக்கும், இருந்தால் கொடுத்துருங்க. பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு எப்படின்னா முதல் லெட்ரு கேபிட்டல் லெட்ரு, அதாவது இது அமுக்குனாச்சுன்னா கேபிட்டல் லெட்டர் வந்துடும். மற்ற எல்லாட்டும் ஸ்மால் லெட்டர் அடிச்சுட்டு அடுத்த ஒரு நம்பர் ஏதாச்சும் கொடுத்துக்கோங்க. இது கொடுத்துட்டு அதை க மறுபடியும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அங்கே என்ன கொடுத்தீங்களோ அதே பாஸ்வேர்டை மறுபடியும் கொடுத்துக்கோங்க. கொடுத்து கீழே அக்ரின்ற ஆப்ஷன் கொடுக்கணும். நம்ம மேலே ஃபோட்டோ அப்லோ அப்லோட் பண்ணியிருப்போம்ல, அந்த ஃபோட்டோ வந்து ஒரு எம்பி சைஸ்க்குள்ளே தான் இருக்கணும். அதை செக் பண்ணிவிட்டு மேலே ஃபோட்டோ வைங்க, இல்லைனா ஓகே ஆகாது. அப்படி எல்லாம் கரெக்டாக கொடுத்துக்குமான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கீழே கண்டினியூ கொடுத்தாச்சுன்னா அடுத்த பேஜ் நமக்கு வந்து ஓடிபி பேஜ் வரும். அந்த ஓடிபி பேஜில் நமக்கு செல்ஃபோனில் மெசேஜில் ஓடிபி வந்துருக்கும். அந்த ஓடிபியை அதில் கொடுத்தாச்சுன்னா நமக்கு இந்த பேஜ் கம்ப்ளீட் ஆயிரும். இதோட அந்த ஃபார்ம் க்ரியேட் பண்ணுற அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் க்ரியேட் பண்ணுற பேஜை நம்ம க்ளோஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டு நம்ம எப்பவும் போல் இப்போ நம்ம க்ரியேட் பண்ணியிருப்போம்ல, ஃபோன் நம்பர் மெயில் ஐடி கொடுத்துருப்போம், நம்ம பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணியிருப்போம். அந்த mail I D phone number பாஸ்வேர்டை இதில் கொடுக்கலாம். நான் என்னோடய ஃபோன் நம்பரையும் பாஸ்வேர்டையும் கொடுத்துட்டேன். இப்போ லாகின் பண்ணிடலாம். பண்ணிட்டா தான் விச்சோ கியூ இருக்கா, இப்போ நம்ம இங்கே இதெல்லாம் புக் பண்ண போகிறோம். இதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். பண்ண பிறகு இதான் அந்த பேஜ். இந்த பேஜை ஃபஸ்ட் செலக்ட் டேட்டுக்கு நம்ம எந்த டேட்டில் போகிறோமோ கரெக்டாக அந்த டேட் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நவம்பர் மாதத்துல உள்ள டேட்டில் இருக்குது, பதினாறாம் தேதி முப்பதாம் தேதி வரை. டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரை, இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது ஆகிய நான்கு நாட்கள் நடை அடைக்கப்பட்டிருக்கும். அந்த வந்து மண்டல காலம் கரெக்டாக முடிஞ்சிருக்கும். அதாவது நாலு நாள் நடை அடைக்கப்பட்டிருக்கும். மீண்டும் முப்பதுலேருந்து முப்பத்தொன்னுலேருந்து ஜனவரி பத்தாம் தேதி வரை நடந்து வந்திருக்கும். அப்போ மகரவிளக்கு பூஜைக்கான அந்த டேட்டுக்கு டிக்கெட் ஓப்பன் பண்ணலையே நீங்கள் கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து அந்த சில இதெல்லாம் பார்த்துட்டு தான் பண்ணுவாங்க. அதனால் கண்டிப்பாக அதுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணும்போது நம்ம சேனலை கண்டிப்பாக பதிவு செய்வோம். இப்போ நம்ம ஒரு டேட்டில் சூஸ் பண்ணிக்கிட்டோம். நான் உதாரணத்துக்கு நியூ இயர் ஜனவரி ஒன்றாந்தேதி சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு இப்போ ரூட் அடுத்தால நம்ம எந்த ரூட்டில் போகிறோம், அதாவது எருமேலி பாதையா, வண்டி பெரியாரா, பம்பாவா. மேக்ஸிமம் இந்த டைமில் வந்து எல்லோரும் பெரிய பாதை தான் சூஸ் பண்ணுவாங்க. அதை வந்து எருமேலி கலெக்டட் ட்ரெடிஷ்னல் பாத் அதை சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து டைமும் கொடுத்துருக்கோம், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் டைம் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே நமக்கு எந்த டைம் வேணுமோ டைம் சூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு காலமாக எட்டு மணி வரைக்கும் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு இப்போது கீழே வந்து சூஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம செல்ஃபு செல்ஃபுன்னு இருக்குது, அது வந்து நமக்குள்ளே மட்டும் இல்லை, நம்ம கூட இன்னும் நாலஞ்சு பேர் வராங்கன்னா அப் டு அஞ்சு பேர் வரைக்கும் புக் பண்ணிக்கலாம். அப்போ அஞ்சு பேர் இருந்துச்சுன்னா ஆடு பிளிக்கிற பக்கம் அதை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிட்டு நம்ம அங்கே என்னெல்லாம் கொடுத்தோமோ, first name, last name, mobile number, மேலா ஃபீமேலா, அவங்களோட ஐடி ப்ரூஃபு, அவங்க என்ன லாங்குவேஜு, அது வந்து நம்ம தமிழ்னா தமிழ், மலையாளினா மலையாளி, அப்புறம் வந்து ஸ்டார் நட்சத்திரம், அவங்களோட என்ன நட்சத்திரம் அதை கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு எந்த கண்ட்ரி, மற்றெல்லாம் அதே தான் டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு கொடுத்துட்டு ஆடு கொடுத்தா ஆட் ஆயிரும். இப்போ நம்ம வந்து வெளியே வந்துக்கலாம். வெளியே வந்துட்டு இப்போ எல்லாம் கொடுத்த பிறகு செலக்ட் பிளிகிராம் இருக்கா அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணோன்னா இப்போ நான் என்னோடய பேர் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து என் பேர் மட்டும் தான் காட்டும்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் கொடுத்துட்டு இங்கே வந்து வெல்ஃபேர் ஃபண்டு கொடுக்கலன்னு கேட்டிருப்பாங்க. நம்ம அதில் வந்து கொடுக்கணும் கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா உடனே பேமெண்ட் எடுப்பாங்க. இந்த அஞ்சு ரூபா எதுக்குன்னா சபரிமலை வரும் பக்தர்களுக்கு ஏதாவது உயிர் ஆபத்து ஏற்பட்டாலோ அவங்களுக்கு நிதி கொடுக்கணும். நிதி எவ்வளோ கொடுக்காங்கன்னா மூணு லட்சம் கொடுக்காங்கன்னு தேவசம் போர்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த நிதி வாங்குறதுக்காண்டி தான் இந்த நம்பர்கிட்ட வந்து இந்த ஒரு அஞ்சு ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்கணும்னா கொடுக்கலாம், கொடுக்கலன்னா கொடு கொடுக்க வேண்டாம். மேக்ஸிமம் வந்து நோனு கொடுத்துக்கிறேன். நோனு கொடுத்துட்டு இப்போ ஆட் நோ கொடுத்துட்டு இங்கே செலக்ட் பிளிகிராம் இது கொடுக்கணும். கொடுத்தா நம்ம இங்கே நம்ம நேமை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துடணும். கொடுத்துட்டோம்னா நம்ம நமக்குள்ள டீட்டெயிலாக வந்துடும். நம்ம இங்கே அரவணா டப்பா வாங்கணும்னா அதுவுமே நம்ம இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு எத்தனை வேணும், குவான்டிட்டி ஒன்றா ரெண்டா இல்லை அதுக்கு மேலே வேணுமா. மேக்ஸிமம் ரெண்டு தான் வாங்க முடியும் போல். நம்ம அது வேணால் அதையும் கொடுத்துக்கலாம். அப்பம் வாங்கினா அபிஷேகம் கீ நெய் வேணும்னா, மஞ்சள் குங்குமம் வேணாம், விபூதி வாங்கினா எல்லாமே கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு ஆட் விஷ் லிஸ்ட் அப்படி போட்டாச்சுன்னா நம்ம பேர் சைடில் அப்படி வந்துடும். இப்போ பார்த்தீங்களா, நம்மளோட நம்ம என்றைக்கு போகிறோம், அந்த வருஷம், அந்த டைமிங், டேட் எல்லாம் கொடுத்துருவோம். நம்ம வந்து ஃபண்டை கொடுக்கல. ஒருவேளை ஃபண்டு கொடுத்துருந்தா இல்லை வந்து அந்த அஞ்சு ரூபா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ரொசீடு கொடுத்தாச்சுன்னா இப்போ வந்து இப்படி ஃபைனலாக காமிச்சிருக்கோம். நம்ம வந்துட்டு நம்ம பேர், நம்மளோட ஐடி நம்பரு, நம்ம என்றைக்கு போகிறோம் எல்லாமே டீட்டெயிலாக காமிச்சிருப்பாங்க. இந்த ப்ரொசீடு கொடுத்தாச்சுன்னா இப்போ நமக்குள்ள டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நமக்குள்ள டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, மேலே மெசேஜும் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணால் பார்த்தீங்களா நம்மளோட இது வந்துருச்சு, நம்மளோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே எல்லாம் வந்துருச்சு. இப்போ ஒரு வேளை நம்ம டிக்கெட்டை கேன்சல் பண்ணாலும் நம்ம பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணாச்சுன்னா cancel, do you have cancel the booking, yes, cancel successfully. இப்போ அதுக்கும் கேன்சலும் நம்ம பண்ணிக்கிட்டாச்சு. கேன்சல் எல்லாம் கேன்சல் ஸ்டேட்டஸ் கேன்சல் பண்ணியாச்சு. இப்படி தாங்க புக் பண்ணணும். இது போல் சபரிமலையில் நடக்கிற அனைத்து விஷயங்களையும் நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவு செய்வோம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க. நான் இது போல் தெளிவாக வீடியோ பொறுமையாக பேசி போடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கோயிலுக்கு போவாங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து கடைசியாக கேன்சல் பண்ணியிருப்போம். இது வந்து நம்ம வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறக்காண்டி கேன்சல் பண்ணேன். அதே மாதிரி இந்த மாதிரி கேன்சல் பண்ணுறோம்ல, நம்ம வந்து இதை ஒருவேளை நம்ம போக முடியலன்னா டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நம்ம என்றைக்கு போகிறோம்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு போய்க்கலாம். நம்ம இன்றைக்கி இன்றைக்கி டிக்கெட் போட்டு இன்னொரு டிக்கெட் போடணும்னு நினைக்காதீங்க. கூட்ட நெரிசல் அதிகமாக ஏற்படும். நம்ம என்றைக்கு போகிறோமோ அன்னைக்கு போய் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமி சரணம் ayyappa.